ஒத்தையடி பாதையில தாவி ஓடுறேன், அத்தா பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அல்லுது ஆள வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. சக்கர ஆல சொக்குது ஆல மாலை மாத்த மாமன் வரட்டுமா?
Okay, so how are you everyone? இப்போ வந்து நம்ம பீஜன் ட்ரைனிங்கில் வந்து ஒரு புது மாற்றம் இருக்குது. என்னென்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு பீஜன் எடுத்து ட்ரைன் பண்ணோம். ஸோ அந்த பீஜன் வந்து இப்போ அம்மை நோய் போட்டுருவே வந்து என்னால் ட்ரைன் பண்ண முடியல, அதுக்கு அது இறந்து போகிற நிலமையில இருக்குது. தென் இப்போது இன்னொரு பீஜன் சிக்கு எடுத்து தான் வந்து நம்ம ட்ரைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Really sorry. So இப்போ வந்து நம்ம ஒரு புதிய சிக்கே வந்து நம்ம எடுத்து ட்ரைன் பண்ணலாம். என்கிட்ட வந்து இப்போ நியூ சிக்கே அவைலபிளாக இருக்குது. ஓகே கைஸ், ஸோ நம்ம வந்து இன்றைக்கி புதுசாக ட்ரைன் பண்ண போகிற சிக்கை பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேர் தான் நான் வந்து ட்ரைன் பண்ண போகிறேன் இன்றைக்கி வந்து. ஓகே கைஸ், ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சிக்கு தான் ட்ரைன் பண்ண போகிறோம். இந்த சிக்கை ட்ரைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன வேணும்னா, ஸோ இந்த மாதிரி கொஞ்சோண்டு வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து கடலை எடுத்துக்கலாம். Then next Vimral tonic, Vimral டானிக்கும் நம்ம எடுத்துக்கலாம். Then next ஒரு பவுலில் வந்து வாட்டர் எடுத்துக்கலாம் கொஞ்சம். இப்போது விம்ரால் டானிக் வந்து எவ்வளோ எடுத்துக்கணுன்றத பார்க்கலாம். இவ்வளோக்குள்ள இருந்தால் போதும், ஒரு two mm three mm Vimral tonic எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக டியூப்பில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி எடுத்துக்கணும். ஓகே கைஸ், ஸோ இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு சிக்குக்கு அழகாக வந்து நம்ம ஃபீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களோட அந்த வாயை திறக்கும்போது கொஞ்சம் பக்குவமாக திறக்கணும். ஸோ நம்ம அர்ஜென்ட்டு பட்டு அதை வேகமாக திறந்துட்டோம்னா வாய் கிழிஞ்சிரும், ரொம்பவே கஷ்டமாயிடும். சரிங்களா? கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நம்ம ஃபீட் கொடுத்துட்டு பிறகு கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம வந்து ஃபீட் பண்ணணும் ஒவ்வொன்றா. அதேமாதிரி நீங்கள் பீஜியன் சிக்கை ட்ரைன் பண்ணுறீங்கன்னா ஒரு ஜதையாக வந்து ட்ரைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து சிங்கிளாக ட்ரைன் பண்ணும்போது அது தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ ஜதையாக வந்து ட்ரைன் பண்ணால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து ஃபஸ்ட் டே வந்து பீஜனுக்கு கொஞ்சமாக ஃபீட் கொடுத்துட்டு இதை தனியாக வந்து ஒரு கேஜில் அடைச்சி வைக்கணும். ஸோ தனியாக கேஜில் அடைச்சி வச்சுட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபீட் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உங்கள் கிட்டே வச்சுக்கணும். ஸோ ஏன்னா நம்மளுடைய வாடை வந்து அது ஸ்மெல் பண்ணும். ஸ்மெல் பண்ணி இவன் தான் நம்ம ஓனர், நம்ம தாயின்னு சொல்லிட்டு நினைக்கணும் அது. ஸோ அதனால் வந்து பீஜன் கூட மெயினாக டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது நம்ம கூட பறந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபீட் பண்ணும்போது கழுத்தில் அடைச்சிக்கிச்சின்னா கொஞ்சம் அந்த கழுத்தை வந்து ஸ்மூத்தாக பிடிச்சி அப்படியே வந்து தடவி விட்டிங்கன்னா அந்த ஃபீடு வந்து இறங்கிடும் வயிற்றுக்குள்ளே, சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நான் வந்து ட்ரைன் பண்ண பீஜன். இப்போ பைக் பின்னாடி பறந்து வரது இஞ்சு பீஜன் மட்டும்தான். எப்பவுமே ஒரு பத்து கல்லை ஊட்டிட்டு பிறகு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஏன்னா கழுத்தில் வந்து அது ஸ்மூத்தாக இறங்கிறதுக்காக நம்ம தண்ணி கொடுத்தா தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போது ஆக்சுவலாக ஓரளவுக்கு நம்ம ஃபீட் பண்ணியாச்சு, தெரியுதுங்களா? ரொம்பவும் வந்து நம்ம ஃபீட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக ஃபீட் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் நம்ம ஃபீட் பண்ணணும், சரிங்களா? ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக எவ்ரிடே அப்டேட்டிங் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பீஜன் சிக்கன் வந்து நான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ டெய்லி அப்டேட் பண்ணுறேன் பீஜன் எப்படி ட்ரைன் பண்ணணுன்றதை. ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் கைஸ்.